Welcome to Thendral Home Care ப்ராடக்ட்ஸின் பாரம்பரிய அரிசிகள் வெர்ஷனில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிசினி அரிசி. 130 நாட்கள் விளையக்கூடிய இந்த அரிசியை சமைக்கிறப்ப இயற்கையாகவே பசை மாதிரி ஒரு பிசுபிசுன்னு இருக்கிறதால தான் இதுக்கு பிசினி அரிசிங்கிற பேரே வந்துச்சு. என்னதான் வெண்டைக்காயை வெட்டுறப்பையும் சரி சமைக்கிறப்பையும் சரி பிசுபிசுப்பு இருந்தாலும் டேஸ்ட்லையும் ஹெல்த்திலையும் எப்படி அதை அடிச்சுக்க முடியாதோ அதே மாதிரி தான் இந்த பிசினி அரிசியும். தடித்த மோட்டா ரக சிகப்பு நிற அரிசியான இந்த பிசினியில் விட்டமின்ஸும் மினரல்ஸும் புரோட்டீனும் ஃபைபரும் நிறைஞ்சு இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் இந்த அரிசியில செஞ்ச கஞ்சை சாப்பிட்டுட்டு வர்றப்ப அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இந்த அரிசி மூலமாவே கிடைச்சிரும். டெலிவரி மட்டும் இல்ல, டெலிவரி முடிஞ்சதுக்கு அப்புறம் பொதுவா வரக்கூடிய இடுப்பு வலி, முதுகு வலி மற்றும் பலமின்மைக்கு கூட இது அருமருந்தா இருக்கிறதோட கொழுப்பு மற்றும் ஊளச்சதையையும் கரைக்குது. அதனால டெலிவரிக்கு அப்புறம் வெயிட் ஏறாம பார்த்துக்கும். சேம் டைம் மற்றவங்களும் வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அத்தனை ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷனாக இருக்கு இந்த அரிசி. உளுந்தங்களி செய்யறப்ப எப்பவும் சேர்க்கிற அரிசிக்கு பதிலாக இந்த பிசினி அரிசியை சேர்த்து செய்யறப்ப அந்த நாட்கள்ல ஏற்படக்கூடிய இடுப்பு வலிக்கும், நார்மலா ஏற்படக்கூடிய இடுப்பு வலி, முதுகு வலிக்கும், பலமின்மைக்கும் இது தீர்வா அமையுது. ஒருவேளை இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொரியர் மூலமாவோ இல்ல டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.